என்ன அப்படின்னா, சின்ன திரை நடிக்கிறவங்களால சினிமாவில் வந்து வெற்றி பெற முடியாது, நடிக்க முடியாது. ப்ளஸ் வந்து யூடியூபோ இன்ஸ்டாகிராமோ டிக்டாக்கோ இதில் இருக்கவங்க பெரிய ஸ்க்ரீனுக்கு வர்றதுல நிறைய சேலஞ்சஸும் நிறைய எதிர்ப்புகளும் இருக்குல்ல. ஸோ நீங்கள் அதை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா எல்லாருமே சொல்கிறாங்கல்ல, இங்கே இருக்கவங்க அங்கே வர முடியாது. அது அப்போ அதுக்கான வித்தியாசம் என்ன இருக்கு?
அப்படி இல்லை, இங்கேருந்து இங்கே வந்து நீங்கள் சஸ்டெயின் ஆக முடியாது, அங்கேருந்து இங்கே வந்து சஸ்டெயின் ஆக முடியாதுன்னு இல்லை. Dedication, patience, con hard work, continuity இருந்தால் எங்கே வேணால் நம்ம சக்ஸஸ் ஆகலாம்.
ம்.
எல்லாருக்குமே சொல்லிக்கிறேன், லைஃப்பில் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக சாதிக்கணுங்கிறது தான் நம்மளோட ட்ரீமே.
ம்.
ஸோ லைஃப்பில் எல்லாம் ஜெயிக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம எல்லா பசங்களும் எப்போ ஸ்கூல்லேருந்தே நம்ம பசங்கள்லாம் யோசிக்க ஆரம்பிச்சிடணும்.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அப்போலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி சக்ஸஸ் ஆகுது, எப்படி சக்ஸஸ் ஆகுதுன்னு ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றிலையும் போய் நம்ம ஃபெயிலியர் சந்திச்சுட்டு வந்து அதுலேருந்து ஒன்று ஒன்றா கற்றுக்குறோம்.
ம்.
அப்படி நான் கற்றுக்கிட்ட விஷயம் என்ன சொல்கிறேன்னா, dedication, patience, hard work, continuity.
ம்.
எங்கேருந்து வேணால் போய் நம்மளால் எங்கே வேணால் நமக்கு தெரியாத விஷயத்துலையும் நம்மளால் சக்ஸஸ் பண்ண முடியும். அந்த ஒரு dedication, hard work, patience, continuity இருந்தால்.
இருந்தா. உங்ககிட்ட என்ன கேள்வினா, நீங்க சொன்ன மாதிரி நிறைய ஸ்டார் Cast இருக்க ஒரு படம், போஸ் சாரா இருக்கட்டும், கிஷோர் சாரா இருக்கட்டும், அபிராமி மேமா இருக்கட்டும், ஹரிஷ் பெரடின்னு எல்லாருமே இருக்காங்க. ஆனா IPL அப்படின்னா டிடிஎஃபோட படம் தானே அப்படிங்கிற அளவு வெளியில ஒரு நேம் வருதுல்ல. ஸோ அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அப்படி நீங்கள் தான் கேட்குறீங்க. ஏன் அப்படி கேட்குறீங்க சொல்லுங்கள்.
ம், எ- என்ன எல்லாரும் சொல்றதானே கேட்குறோம் நாங்க. ஏன்னா இப்போ IPL னு IPL படம்னா டக்குன்னு யாரும் கேட்குறாங்க, டக்குன்னு டிடிஎஃப் பண்ற அந்த படம் தான் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
இல்லை, அவங்க இப்போ தான் ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ம்.
அதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படி தெரியாமல் இருந்துச்சு தவிர நம்ம ஸ்டார்டிங்லேருந்தே ப்ரொமோஷன் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்.
ம். ம்.
ஏன்னா நம்மளை ஃபஸ்ட்டு படமாக வந்து பார்த்துட்டிங்கன்னா இது பண்ணுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த படம் அந்த படத்தோட வெற்றிக்காக நம்ம எவ்வளோ ஓடணும்னு நமக்கு தெரியும்ல. ஸோ எவ்வளோக்கு அவங்க வந்து ரெகுலராக பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஆமா.
எது எதை ஃபோக்கஸ் பண்ணி ப்ரொமோஷன் பண்ணுவாங்க.
ஆமா, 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 ஆமா.
ஸோ வந்து டேட்டே பெருசாக இல்லை அப்படிங்கும்போது அவங்களால ப்ரொமோஷன் பண்ண முடியாது. இந்த மாதிரி ப்ரொமோஷன் டைமில் தான் பண்ண முடியும். அதனால நம்ம அப்போலேருந்து ப்ரொமோஷன் பண்ணிக்கிட்டே வந்ததுனால தான் அப்படி தெரியுது.